விழுப்புரம் அருகே வைக்கோல் ஏற்றிச் சென்ற டிராக்டர் மீது மின்கம்பி உரசி தீ விபத்து. அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பிய ஓட்டுநர். விழுப்புரம் அருகே அயனம்பாளையத்தில் கொட்டியம் பூண்டியைச் சேர்ந்த ஏழுமலை என்பவர் கால்நடைகளுக்கு தீவனமாக கொடுக்கப்படும் வைக்கோலை புதியதாக வாங்கப்பட்ட டிராக்டரில் ஏற்றிக்கொண்டு வயல்வெளியிலிருந்து சாலை பகுதிக்கு வந்துள்ளார். அப்போது மேலே சென்ற மின்கம்பியில் உராய்வு ஏற்பட்டு மின்கம்பி அறுந்து வண்டியின் மீது விழுந்ததில் ஏற்பட்ட தீப்பொறி வைக்கோலில் பட்டு எரிந்துள்ளது. இதில் மின்கம்பி அறுந்து விழுந்ததால் டிராக்டரை இயக்கிய ஏழுமலை வண்டியிலிருந்து கீழே குதித்து அருகில் உள்ளவர்களை உதவிக்கு அழைப்பதற்குள் டிராக்டர் டிப்பரில் இருந்த வைக்கோல் முழுவதுமாக கொழுந்துவிட்டு எரிந்து புதிய டிராக்டர் மற்றும் டிப்பர் முழுவதுமாக எரிந்து சேதமானது. இதனையடுத்து அருகில் உள்ள விழுப்புரம் தீயணைப்புத் துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டதின் பேரில் விரைந்து வந்த தீயணைப்புத் துறையினர் கொழுந்துவிட்டு எரிந்த தீயை நீரை பீய்ச்சி அடித்து அணைத்தனர். வைக்கோல் ஏற்றிய போது மின்கம்பி உரசி ஏற்பட்ட விபத்தில் புதிய டிராக்டர் முழுவதுமாக தீயில் கருகியது. இதில் அதிர்ஷ்டவசமாக ஓட்டுநர் உயிர் தப்பினார்.